நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கரணநாதன் வழிபாடு அப்படிங்கிறது தைத்துளை கர்ணத்தினுடைய வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த தைத்துளை கர்ணத்திற்கு அதிதேவதையாக வரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் எடுக்கணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு, முன்னோர்களுடைய வழிபாடு, இதெல்லாம் இந்த தைத்துளை கர்ணத்தினுடைய வழிபாட்டு முறையாக இருக்கக்கூடியது. இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் எடுக்கும் பொழுது நூறு சதவீதமான காரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய பேருக்கு தைத்துளை கர்ணத்தில் இருக்கும் பொழுது சேஷ்டாதேவியினுடைய வழிபாடு, பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமியுடைய வழிபாடெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம் தெரியும். ஒரு சிலருக்கு வந்து முன்னோர்கள் வழிபாடு எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியறதில்ல. இந்த தைத்துளை கர்ணத்தில் இருக்கக்கூடியவங்க முன்னோர்கள் வழிபாடை தவறாமல் செய்துட்டு வரும் பொழுது அளவில்லாத முன்னேற்றம், பேர் புகழ் அப்படிங்கிறத அடைய முடியும். பணவரவு அப்படிங்கிறதும் காரிய வெற்றி அப்படிங்கிறதும் நூறு சதவீதம் அடைய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதில் ஒரு சிலருக்கு சுயஜாதகத்தில் ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கே லக்னம் அப்படிங்கிறதும் கரணநாதன் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு அதை பற்றி தெரியறதில்ல. உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய கரணநாதன் யார் அப்படின்னு பார்த்து வழிபாடு எடுக்கும் பொழுது நூறு சதவீதமான எல்லா விதத்திலையும் காரிய வெற்றி அப்படிங்கிறத உங்களால் அடைய முடியும். நன்றி.